ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க் புஸ்தகத்தினுடைய 16ஆம் அதிகாரத்திலே 16வது வசனம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து தேவனுடைய கட்டளைகளை உபதேசித்து விசுவாசிக்கிறவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க கட்டளையிட்டார். ஆகவே ஞானஸ்தானம் பெற தகுதியுள்ளவர்கள் விசுவாசிக்கிறவர்கள் யாவரும் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். ஞானஸ்தானம் என்பது ஒரு வெறும் தண்ணீர் முழுக்கு என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. அது ஏதோ மாம்ச அழுக்கை நீக்குகின்ற ஒரு வெளிப்புறமான சுத்திகரிப்பு என்றோ அல்லது நம்முடைய விழுந்து போன நிலைமையையும் மாம்ச இச்சைகளினால் கரைப்படுத்தப்பட்டு அசுத்தமாக்கப்பட்டு பாவ வாழ்க்கையிலிருந்த வாழ்க்கை நீங்குகிறது என்றும் நாம் நினைக்கக்கூடாது. அப்படி என்றால் சுத்திகரிப்பு என்றால் என்ன? சுத்திகரிப்பு நமக்கு எவ்வாறு கிடைக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். தண்ணீரில் மூழ்கும்போது நம்முடைய அந்த பழைய மாம்ச இச்சைகள், நம்முடைய விழுந்து போன நிலைமைகள், அசுத்தமாக்கப்பட்ட நம்முடைய மனம், கரைப்படுத்தப்பட்ட நம்முடைய உள்ளம், இவைகள் எல்லாம் மாம்ச அழுக்கு உட்பட அனைத்தும் மரணமடைகின்றன தண்ணீருக்குள்ளே மூழ்கும்போது. தண்ணீருக்குள் எழுந்து வரும்போது உயிர்த்தெழுந்து நாம் புது ஜீவனை பெற்று பரிசுத்தமானவர்களாக நாம் எழுந்து வருகிறோம். நமக்கு இது தண்ணீர் முழுக்க என்றாலும் இது தண்ணீரில் முழுகுவது நம்முடைய மரணம், தண்ணீரிலிருந்து வெளியே வருவது நம்முடைய உயிர்த்தெழுதல் என்பதை இயேசு கிறிஸ்து உண்மையாகவே நமக்காக அவர் மரித்து உயிர்த்தெழுந்து விட்டதினாலே நாம் இன்றைக்கு தண்ணீர் முழுக்கு ஞானஸ்தானம் என்று எடுத்துக்கொள்கிறோம். ஞானஸ்தானம் எடுக்கிறவர்களுக்கென்று சில நிபந்தனைகள் உண்டு. ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் தேவனிலே விசுவாசம் உறுதியாக இருக்க வேண்டும். விசுவாசித்த பின்னரே தான், அந்த விசுவாசத்திலே உறுதியை கண்ட பின்புதான் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க நாம் அனுமதிக்க வேண்டும்.
அவர்களுக்கு வேத வசனங்கள் போதிக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஞானஸ்தானம் எடுத்தால் என்ன பலன் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஞானஸ்தானம் எடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படி தெரிந்திருக்கக்கூடிய வசனங்களிலே ஒன்று எபேசியர் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனம். ஞானஸ்தானம் எடுக்கிற யாவரும் தெரிந்து வைத்திருக்கிறவர்கள். ஏனென்றால் ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் பரலோகத்திலே கிறிஸ்துவை நாம் நேருக்கு நேராக சந்திக்க இருக்கிறோம். ரட்சிப்பு கிடைத்து அங்கு செல்லும்போது மிகவும் மகிமையுள்ள ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். நாம் உட்காரப்போகிற இடம் உன்னதமான இடம். அந்த உன்னதத்திலே நாம் போய் உட்காரப் போகிறோம் ஞானஸ்தானம் எடுக்கிற யாவரும் என்பதை. ஆகவே ஞானஸ்தானம் எடுக்கிற யாவரும் இந்த எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்தை ஞாபகமாக வாழ்நாள் முழுவதும் வைத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமாகும். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலத்தில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூடவும் உட்காரவும் செய்தார். ஆகவே நாம் தண்ணீரிலிருந்து நம்முடைய ஜீவனை அவர் பழைய ஜீவனை மரிக்கச் செய்து எழும்போது உயிர்த்தெழுந்துள்ள புது ஜீவனாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். அடுத்து ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் வேதாகம புஸ்தகத்தில் உள்ள வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது கட்டாயமானது, அவசியமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஏதோ ஞானஸ்தானம் என்பது உலக சம்பிரதாயமான முறையல்ல, தேவனோடு கூட ஏற்படுத்துகின்ற ஒரு நல் மனச்சாட்சியான உடன்படிக்கை. அந்த நல் மனச்சாட்சியான உடன்படிக்கையோடு நான் தேவனை விசுவாசிக்கிறேன், தேவனை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று முழு மனதோடு நாம் ஞானஸ்தானம் எடுக்க ஒற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் எடுக்க வேண்டும். விசுவாசித்த பிறகு நாம் ஞானஸ்தானம் எடுக்க தயங்கக்கூடாது. விசுவாசியாதவன் அவன் நிச்சயமாகவே ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படுவான் என்பதுதான் இந்த வசனத்தின் பின்பகுதி நமக்கு உணர்த்துகிறது. ஏனென்றால் அவன் ஞானஸ்தானம் எடுப்பதில்லை. ஆனால் ஒருவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தான், ஞானஸ்தானம் எடுக்க விரும்புகிறான், ஞானஸ்தானம் எடுக்க நினைக்கிறான். ஆனால் அவன் ஞானஸ்தானம் எடுப்பதற்குள்ளாக மரித்து விட்டால் அவன் ரட்சிக்கப்பட்டவனா என்றால் ஆம், அவன் மனம் திரும்பியதினாலே அவன் ரட்சிக்கப்பட்டவன்தான். இதன் மூலம் நமக்கு உணர்த்துவது என்ன என்றால், நாம் விசுவாசித்த உடனே தாமதிக்கக்கூடாது, நாம் உடனே ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு உதாரணம் பவுலடியார். பவுலடியார் யூத மார்க்கத்திலே வைராக்கியமாக இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை தொட்டார், அவர் மனம் திரும்பினார், தாமதியாமல் அவரை ஞானஸ்தானம் எடுக்க வைத்தார் என்பதை அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் 22ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம் சொல்லுகின்றது. இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்தானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான். இப்படியாக அனனியாவை அழைத்து கர்த்தர் அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வைத்தார். இதுவும் ஞானஸ்தானம் எடுக்க தாமதிக்கிறவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கும்போது தாமதிக்காமல் எடுக்க வேண்டும் என்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு வசனம். ஆக இன்றைக்கு ஞானஸ்தானம் எடுப்பது என்பது நாம் உண்மையாகவே நம்மை தாழ்த்துவதாகும். தேவனிடத்திலே உண்மையாகவே வேத வசனத்திற்கு பயந்து நடுங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையாகவே தேவ வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஞானஸ்தானம் எப்படி இருக்கிறது என்றால், ஏதோ நான் ஞானஸ்தானம் கொடுத்து விட்டேன், பரலோகம் சந்தோஷப்படுகின்றது, என்னுடைய ஞானஸ்தான எண்ணிக்கையிலே ஒன்று கூடிவிட்டது என்று, இதனால் பரலோகத்திலே நமக்கு பலன் உண்டு என்றும் நாம் நினைக்கின்றோம். ஆனால் ஞானஸ்தானம் இன்றைக்கு விசுவாசியாதவர்களுக்கு கூட எண்ணிக்கைக்காக ஞானஸ்தானம் கொடுக்கப்படுவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கிறேன். ஒரு மிஷினரியிலே ஒருவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போது சீஃப் பாஸ்டர் வந்து அங்கே ஞானஸ்தானம் கொடுக்க வருகிறார். ஞானஸ்தானம் எடுக்க வேண்டியவர் வரவில்லை. கிளை போதகர் அவருக்கு ஃபோன் செய்து அழைக்கிறார். பா, ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்தியே, ஞானஸ்தானம் எடுக்க வரலையே, நீ எங்கேப்பா இருக்க, சீக்கிரம் வாப்பா, உனக்காக சீஃப் பாஸ்டர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காருப்பா ஞானஸ்தானம் கொடுக்க அப்படி என்று அவர் சொல்லும்போது, அவருக்கு அந்த ஞானஸ்தானம் எடுக்கிற அந்த விசுவாசியாத நபரிடமிருந்து வந்த பதில், ஐயா, அதை நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளுங்கள், நான் நாளை வந்து உங்களிடம் வாங்கிக் கொள்கிறேன். பார்த்துக்கொள்ளுங்கள். ஞானஸ்தானம். இன்னொரு ஞானஸ்தானத்தை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய சீஃப் பாஸ்டர் வருவார், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார், தண்ணியில் ஒரு முழுக்கு முழுக்கி உன்னை குளிப்பாட்டி விட்டுருவார், அவ்வளோதான், நீ உனக்கு வேலைக்கு போக வேண்டாம், உன்னுடைய சம்பளம் இன்றைய சம்பளம் எவ்வளவோ அந்த சம்பளத்தை நான் தந்து விடுகிறேன். ஆகவே இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போதிக்கிறவர்கள் கூட இப்படித்தான் ஞானஸ்தானத்திற்கு ஆயத்தமாவது என்பது ஒரு வெட்கத்திற்குரிய விஷயம், ஒரு வேதனைக்குரிய விஷயமாகும். ஏதோ ஞானஸ்தானம் என்பது பரலோகத்திற்கு ரட்சிப்புக்காக, மகிமையுள்ள தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அவரோடு கூட உன்னதத்திலே உட்காருவதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு மாபெரும் காரியம் என்பதை இன்றைக்கு மறந்து விடுகிறோம். ஆகவே நாம் இன்றைக்கு உண்மையிலேயே விசுவாசிக்கிறவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். ஞானஸ்தானம் எடுக்கிறவர்கள் அப்போஸ்தலர் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனத்தையும் எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தையும் கண்டிப்பாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் நாம் வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள், வேத வசனத்துக்கு பயந்து நடுங்குகிறவர்கள், இவர்களுக்குத்தான் நாம் உண்மையிலே விசுவாசிக்கிறவர்களுக்குத்தான் ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். இந்த பணியை செய்யத்தான் ஆண்டவர் நம்மை அனுப்பியிருக்கிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்க முடியவரே, திருமுழுக்கு ஏன் எடுக்கப்பட வேண்டும் என்பதை கர்த்தர் இன்றைக்கு இந்த செய்தியின் மூலம் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இனிமேலும் உம்முடைய ராஜ்யத்திற்கென்று திருமுழுக்கு கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ள வாஞ்சையுள்ள ஆத்துமாக்களை தேவன் அப்பா நீர் தெரிந்து கொண்ட ஆத்துமாக்களை, முன்குறித்திருக்கிற ஆத்துமாக்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி தரும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கிறோம். தேவன்தாமே இந்த ஆண்டிலே ஒரு அபரிவிதமான ஞானஸ்தான ஆராதனையை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக, இந்த செய்தியை கேட்கின்ற போதகர்களுக்கும் அதே போல் ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த செய்தியை கேட்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் புறஜாதியினர்கள் விசுவாசத்திலே உறுதியாக இருக்க, புறஜாதி பிள்ளைகள் விசுவாசத்திலே உறுதியாக்கப்பட்டு அவர்களுக்கு ஞானஸ்தானம் எடுக்கப்பட தேவன்தாமே நிற்கிறவை பாராட்டும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.